ஓம் நமச்சிவாய். நாம இப்ப பதிவிடக்கூடியது திருமண வாழ்க்கை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஆண் ஜாதகர்களுக்கும் பெண் ஜாதகர்களுக்கும் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய காலத்துல சில ஜோதிடர்கள் கருத்து அப்படிங்கிறது ஆயிலி நட்சத்திரம் இருந்தா மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரமா இருந்தா மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்களை சொல்லி அந்த திருமண வாழ்க்கை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையோட விளையாடிடுறாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிலி நட்சத்திரத்துல இருந்தாலும் மூல நட்சத்திரத்துல இருந்தாலும் அது மாதிரி கெடுதல்லாம் செய்யாதுங்க. ஆயிலி நட்சத்திரத்துக்கு கடகராசியில் உள்ள ஆயிலி நட்சத்திரத்துக்கு 4 பாதங்கள் இருக்கு. அந்த 4 பாதங்கள்ல 30 பாகை அளவு, இது ஜோதிடர்களுக்கு புரியும், சாதாரண மக்களும் இதை தெரிஞ்சுக்கோங்க. ஆயிலி நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னாக்கா 13 டிகிரி 20 கலை வரைக்கும் 4 பாதங்களும் அடங்கும். இப்போ அந்த ராசி கட்டத்துக்கு 30 பாகை அளவு இருக்குதுன்னா அதுல 29 டிகிரியை தாண்டி இருக்குது சந்திரன் அப்படின்னாதான் அந்த ஆயிலி நட்சத்திரமாகப்பட்டது ஒரு சில தொந்தரவுகளை தரும். அதுவும் பாத்தீங்கன்னா கெடுத்துடும் சொல்லக்கூடாது, வாழ்க்கையே கெடுத்துடும் சொல்லக்கூடாது. அதே போல மூல நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகதாரர் இருக்காங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு அதே போல 4 பாதங்கள் இருக்கு. அந்த 4 பாதங்களுமே கெடுதல் அப்படின்னு சொல்லி எடுக்கவே கூடாது. அந்த 4 பாதங்களில் மூல நட்சத்திரத்தின் ஒரு பாகை 30 பாகையில முதல் உள்ள ஒரு டிகிரியில கிரகங்கள் இருக்கும்போது மட்டும்தான் பாத்தீங்கன்னா, அதாவது சந்திரன் 0 0 48 கலையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது ஒரு தொந்தரவு கொடுக்கும். அதே போல ஆயிர நட்சத்திரத்துல சந்திரன் 29.12 கலைக்கு மேல இருக்கார் அப்படின்னா ஒரு தொந்தரவு கொடுக்கும்னு சொல்லலாம். இது பொதுவா எல்லாருமே பாத்தீங்கன்னா ஜாதகத்தை வாங்கினதும் 12 கட்டங்களை பார்க்க வேண்டியது. 12 கட்டங்கள்ல சரி சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்காரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நவாம்சத்துல பாத்தீங்கன்னாக்கா என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கல. நவாம்சத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கெடுத்துருன்னு சொல்லிடுது. இது பொதுவான கருத்து. தயவு செய்து ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா அதை முழுமையா ஆய்வு பண்ணி ஆயில்ய நட்சத்திரத்தினாலேயோ மூல நட்சத்திரத்தினாலோ கெடுதல் இருக்குமா அப்படிங்கிறத முழுமையா ஆய்வு பண்ணி சொல்லுங்க. ஏன்னா இது கண்டாந்தர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த பாகை அளவு 1 டிகிரி, அதான் 48 கலை மட்டும்தான் கெடுதல் பண்ணும், முழுமையான கெடுதல் செய்யாத அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமா வரக்கூடிய மணமக்களோட வாழ்க்கையோட சில விஷயங்களை தவறான புரிதலோட சொல்லி அவங்களோட வாழ்க்கையை கெடுக்காதீங்க. இது எந்த மூல நூலையும் ஆயிலியமும் மூலமும் இருந்தா கெட்டு போயிடலாம் சொல்லலை. நீங்களா ஒரு விஷயத்தை சொல்லி அவங்களோட வாழ்க்கையை கெடுக்க வேணாம் அப்படிங்கறத என்னோட பதிவு. அதனால ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்த ஜாதகம், மூல நட்சத்திரம் பிறந்த ஜாதகதாரர்களை பெற்ற குழந்தைகளின் தகப்பனார்கள், தாய்மார்கள் தயவு செய்து பயப்படாதீங்க. எந்தவித கெடுதலும் இல்லை, அது நற்பலன் தரும். ஓம் நமச்சிவாய வாழ்க.